அழைப்பதற்கு ஆம் ஆத்மி கட்சி சார்பாக மாநில பொதுச் செயலாளர் ஜோசப் ராஜா, ஸ்டெல்லா மேரி மற்றும் வினோத் பவித் அவர்கள் கலந்து கொண்டோம். இதில் வந்து முக்கியமாக வந்து ரெண்டாயிரத்தி எங் ஆம் ஆத்மிக்கு இந்த இதுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய சப்போர்ட் தெளிவாக கிடையாது. நாங்கள் மறுக்கப்படலை. ஓகே, எஸ்ஐஆருக்கு டெஃபினட்டாக தேவை. ஆனால் இரண்டு மாத காலத்தில் எப்படி செய்ய முடியுன்றது எங்களோட கேள்வி. இது வந்து மொத்த தேர்தல். இப்போ இன்னைக்கு நமக்கு ஓட்டு உரிமை யாருக்கும் இல்லாமல் ஃப்ரீஸ் பண்ணிருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள எந்த நபர்களுக்கும் ஓட்டு உரிமை என்றது கிடையாது. இதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இதுல இருந்து இந்த ரெண்டு மாதத்துக்குள்ள, இந்த ரெண்டு மாதம்ன்றது மிக குறைவான தேதியானது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதத்துல மழைக்காலங்கள் நமக்கு தொடர்ந்து இருக்கு. அதில் தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸ் ஃபுல்லாவே நியூ இயர் ஹாலிடேஸ், பொங்கல், இந்த மாதிரி பல ஃபெஸ்டிவல் டைம்ல இவங்களை எப்படி ஒர்க் பண்ணுவாங்க, எப்படி இது பாசிபிலிட்டி இருக்குன்றது எங்களோட இது. ஏன்னா எஸ்ஐ எஸ்ஐஆர் வேணுன்றத முழுமையா வந்து வலியுறுத்திய ஒரு கட்சி ஆம் ஆத்மி கட்சி. இந்தியா லெவல்ல அதை வந்து நாங்க வந்து கொண்டு வரோம். பட் இவங்க இன்னொரு விஷயத்துல பாத்தீங்கன்னா இவங்க பீகார் மாடலா கொண்டு வராங்க. பீகார் வந்து மோஸ்ட் ஒஸ்ட் கண்டிஷனுக்கான எக்ஸாம்பிளா நம்ம பார்த்து இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இது கேஸ் இன்னும் இருக்கும் போது பீகார்ல சக்சஸ்ஃபுல் மாடலா ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்லேயே இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் தமிழ்நாடு வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதை நாங்க உண்மையிலேயே கண்டிச்சிருக்கோம். இது வந்து கொண்டு வரக்கூடாது. கலந்துகிட்ட எல்லா கட்சியிலையும் பாத்தீங்கன்னா மொத்தமே இரண்டு கட்சிகளை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் இது இந்த நேரத்தில் கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு சாத்தியம் கிடையாது அப்படின்றது தான் வலியுறுத்திருக்கோம். இதை வந்து நீங்க கொண்டு வரக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவா நாங்க முன்ன முன்னால கொடுத்து வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதுல உள்ள குளறுபடிகள், இப்ப இறப்புகளை நீக்க வேண்டும், புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், இதெல்லாம் மாற்று கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. இதெல்லாமே செய்யணும். ஆனா மொத்தமா வந்து ஸ்பெஷல் இதுன்னு கொண்டு வர்றது இன்னைக்கு சிறப்பு இதுன்றது கொண்டு வரதுல இன்னைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். இன்னைக்கு இரண்டு மாதத்துக்குள்ள இதை செய்து முடிக்க முடியாது. இதற்கான கால அவகாசங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஆம் ஆத்மி கட்சி சார்பாக மூன்று பக்க பாயிண்ட் எல்லா விதமான தகவல்களோடு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்கோம். அது இல்லாமல் இதுவரைக்கும் கொடுத்த எந்த ஒரு இதுக்கும் தேர்தல் கமிஷன் கிட்ட இருந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. இப்ப இந்த மீட்டிங், இந்த கூட்டமானது நேற்று தான் எங்களுக்கு அழைப்புதலை கொடுக்கப்பட்டது. ஒரு நாள் மட்டும்தான். இந்த வேகத்துல இன்னும் எத்தனை மீட்டிங் இந்த மாதிரி நடத்த வேண்டியது இருக்கும் நீங்க பாருங்க. எவ்வளவு சீர்திருத்தங்கள் இதுல கொண்டு வர வேண்டியது இருக்கும் பாருங்க. இதெல்லாமே கண் துடைப்பாக பீகாரில் எப்படி ஒரு கண் துடைப்பாக அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஒதுக்கப்பட்டார்களோ அந்த மாதிரி தமிழகத்துல ஒதுக்கப்படும். முக்கியமா இப்ப பீகார்ல இருந்து வரக்கூடியவங்க மற்ற ஸ்டேட்ல இருந்து வரக்கூடியவங்களுக்கும் ஓட்டுரிமை வழங்கப்படும் இவங்க போட்டிருக்காங்க. எப்படி பண்ணுவாங்க, எந்த பேராமீட்டர்ல பண்ணுவாங்கன்றது அதை கொடுக்கப்படல. இது வரைக்கும் ஓட்டு உரிமைகள் என்ன பண்ண போன்றது இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து இதெல்லாம் தவறுகள் நடந்தா அந்த அதிகாரிகள் மேல என்ன நடவடிக்கைகள் எடுக்க போகன்றதை இங்க எங்கேயுமே குறிப்பிடல. ஏன்னா முக்கால்வாசி வந்து பிரச்சனைகளே ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே அட்ரஸ்ல ஏழு ஓட்டுகள் இருக்கு, பத்து ஓட்டுகள் இருக்கு. அப்ப அந்த கன்சர்ன் அதிகாரிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அப்ப அந்த அதிகாரிகள் மேல என்ன விதமான ஆக்ஷன் நீங்க எடுக்க போவீங்கன்றதை ஆம் ஆத்மி கட்சி வலியுறுத்தி கேட்டிருக்கோம். அது இல்லாம இவங்களோட ஹாலிடேஸ், இவங்களோட பதிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ்ல வந்து மக்களை போய் சந்திக்கும். ஒர்க்கிங் டேஸ்ல கண்டிப்பா யாரும் இருக்க போவதில்லை. அப்ப ஹாலிடேஸ்ல இவங்க போய் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதையும் வந்து நீங்க போய் பார்க்கணும், அந்த தேதியிலையும் வந்து கொடுக்கணும்ன்றதை கேட்டிருக்கோம். எங்களுடைய மூன்று பக்க கேள்விகளுக்கு கோரிக்கைகளுக்கும் எலெக்ஷன் கமிஷன் tamilnadu பதில் அளிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதை இன்னும் விரிவாக கொண்டு போய் பார்ப்போம்.